வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கன்னு சொன்னாங்க. தொழிலாளர்கள் இல்லாம இந்த உலகம் இல்ல. இந்த உலகத்தை அற்புதமாக உருவாக்கியது தொழிலாளர்கள் தான். அதனால உலக தொழிலாளர்களுக்கு இனிய இனிய தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள், மே தின நல்வாழ்த்துக்கள். புரிஞ்சிருப்பீங்க, மே ஒன்றாம் நாள் உலக தொழிலாளர்கள் தினம். ஸோ எல்லோருமே சூப்பரா இந்த நாள்ல நம்ம வந்து கொண்டாடுவோம். அதே நேரத்துல நம்முடைய அன்பு நேயர்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க. மே ஒன்னாம் தேதி நாளைக்கு ஒரு புதிய ஒரு தொடரை நாங்க கொண்டு வரோம். என்ன அப்படிங்கிறது இப்ப நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா வழக்கம் போல உங்களுடைய பேர் ஆதரவும் உங்களுடைய அன்பும் எங்களுக்கு தேவை. ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்பி நாளை அந்த காணொலியை நாங்க வெளியிடுகிறோம். சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, Vijaya Prabhakaran அவருக்கு தேமுதிகவுல முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. தேமுதிகவுடைய அடுத்த கட்ட நகர்வு எதை நோக்கி, அவங்களுடைய திட்டங்கள் என்ன? இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் டெல்லி போயிருக்காரு இல்லையா, அந்த டெல்லி சீக்ரெட்ஸ், அதாவது டெல்லி கொடுத்த டாக்குமெண்ட்ஸ், இல்ல இல்ல டெல்லிக்கு கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். உள்ளுக்குள்ளார நிறைய பரபரப்பு செய்திகள் இருக்குங்க. அதன் தொடர்ச்சியாக ஏழாவது முறையாக திமுக ஆட்சி பொறுப்பை மீண்டும் வரும், தக்க வச்சுக்கோ அப்படின்னு மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ வேற லெவல்ல இருக்குன்னு சொல்றாரு. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் வென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைன்னு தெரிவிச்சிருக்காரு. உண்மையிலேயே நிலைமை அந்த மாதிரி இருக்கா? உள்ளுக்குள்ளார நிறைய பிரச்சனைகளும் இருக்குங்கிறாங்க. அதே நேரத்துல அதாவது ஒரு ஏழு எட்டு குழப்பங்கள் நெருக்கடிகள்லாம் இருக்கு. அதே நேரத்துல அதை சரி பண்ற மாதிரி சில ஒர்க் பிளானும் போட்டு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா விஐபி தொகுதிகளை டார்கெட் செய்யறாங்க. நிறைய பின்னணிகள் இருக்குங்க. எல்லாவற்றையுமே நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். தேமுதிகவை கரை சேர்க்குமா புதிதாக உருவான முப்படை? பிரேமலதாவின் மூன்று மூவ். தருமபுரியில தேமுதிகவுடைய செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு அரங்கேறினதுங்க, ஏப்ரல் முப்பதாம் தேதி. இங்கதான் நிர்வாகிகளால ஒருமனதாக மீண்டும் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளராக திருமதி Premalatha vijaykanth தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவரை தொடர்ந்து பொருளாளராக திரு எல் கே சுதீஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதுல கூடுதலாக ஒருத்தருக்கு முக்கிய பொறுப்பு பதவியும் கிடைச்சிருக்கு. அவர் தான் திரு Vijaya Prabhakaran. இளைஞரணி செயலாளராக அவருக்கு புதிய பதவி கொடுக்கப்பட்டிருக்குங்க. எதனால அவர் தேர்வு செய்யப்பட்டார்னா, கட்சிக்கு இளம் ரத்தம் பாய்ச்ச வேண்டும், கட்சியுடைய எதிர்காலத்தை உறுதிப்படுத்தணும். ஏற்கனவே தேர்தல் காலத்துல களமானாரு, குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துலதான் எம்பி தொகுதியிலையும் வெற்றி வாய்ப்பையும் இழந்தாரு. ஆனா அந்த தேர்தல் நேரத்துல ஆக்டிவாக செயல்பட்டாரு. யங் ஃபோர்ஸ் இருந்தா இன்றைக்கு களத்துல புதியவர்கள் நிறைய பேர் வராங்க. குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவரு புதிதாக அரசியல் களத்துல வந்திருக்காரு. இளம் சக்திகளுடைய ஆதரவையும் பெற்றிருக்கிறார். சோ இளம் சக்திகளை டார்கெட் செய்து இளம் தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தேமுதிகவினர் தெரிவிக்கிறாங்க. அப்புறம் தேர்தல் நெருங்குவதால விஜய பிரபாகரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு இந்த பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க. நிறைய இளைஞர்களை தேமுதிகவை நோக்கி மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு ஒர்க் பிளான் போட்டு கொடுத்திருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக தீவிரமான பரப்புரைகளை முன்வைக்கணும். மூன்றாவதாக ஜூன் மாதத்திலிருந்து எல்லா மாவட்டங்களிலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் Vijaya Prabhakaran அரசியல் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும். அது கட்சிக்கு உயிரூட்டுவதாக இருக்கும், மீண்டும் வேர்வரை கட்சியை பரப்ப ஒரு வாய்ப்பு உருவாக்கும் அப்படின்னு ஒர்க் பிளான் போட்டு கொடுத்திருக்காங்க தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி Premalatha vijaykanth. ஏன் இந்த அளவுக்கு வேகம் காட்ட தொடங்கியிருக்காங்க அப்படின்னா, தேமுதிக ஒரு வலுவான கூட்டணியில அங்கம் வகிக்கணும். ஏற்கனவே முந்தைய தேர்தல்கள்ல தேமுதிக தொடங்கினப்ப எந்த அளவுக்கு வளர்ந்திருந்தது, முதல் தேர்தலிலேயே கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட்டுக்கு மேல வாக்குகளை பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வலிமையான எதிர்கட்சியாகவும் தேமுதிக இருந்தது. ஆனா இன்றைக்கு இரண்டு மூன்று பர்சன்ட் அளவுல வாக்குகள் சுருங்கி இருக்கு. இந்த வாக்கு பர்சன்ட்டை வைத்து தேமுதிகவுக்கான தொகுதிகள் பங்கீடுன்னு பார்த்தாலும் ரொம்பவே குறைவா இருக்கு. நிறைய இடங்கள்ல தேமுதிகவுக்கான முக்கியத்துவத்தை கூட்டணி கட்சிகள் கொடுக்கறது இல்ல. சோ தேமுதிகவுடைய டிமாண்டை அதிகரிக்கணும், அந்த மவுஸ் அதிகரிக்கணும்னா களத்துல இறங்கி வேலை பார்க்கணும், அதற்கு யங் ஃபோர்ஸ் வேணும் அப்படின்னு தன்னுடைய நம்பிக்கையானவங்க வேணும் அப்படின்னு தான் விஜய பிரபாகரனுக்கு இந்த பொறுப்பு கொடுத்திருக்காங்க Premalatha vijaykanth அப்படின்னு கூடுதல் தகவலை தட்டி விடுறாங்க. அதே நேரத்துல பொதுச் செயலாளர் Premalatha vijaykanth, பொருளாளர் அவங்களுடைய தம்பி எல் கே சுதீஷ், இளைஞரணியில பார்த்தோம்னா அவங்களுடைய மகன் Vijaya Prabhakaran. ஏப்பா வாரிசு அரசியலா குடும்ப கட்சியா அப்படின்னு விமர்சனங்களும் வருது. ஏன்னா தேமுதிக தொடங்கின காலகட்டத்துல கடுமையாக திமுக அட்டாக் இருந்தது. அப்பவே ஊழலுக்கு எதிராக, குடும்ப அரசியல் வாரிசு அரசியலுக்கு எதிராக அப்படின்லாம் முழக்கங்களை முன் வச்சாங்க. இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு விமர்சனங்களும் முன்வைக்கப்படுதுங்க. பிரதமரை சந்தித்த புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன், டெல்லி சீக்ரெட்ஸ். தமிழ்நாடு பாஜக தலைவராக திரு Nainar Nagendran பதவியேற்ற பிறகு முதல் முறையாக டெல்லி பயணிச்சிருக்காரு. அங்க பிரதமர் திரு நரேந்திர மோடி, அப்புறம் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறையுடைய இணை அமைச்சரான திரு எல் முருகன் உள்ளிட்ட முக்கியமான பாஜக தலைவர்களை சந்தித்திருக்கிறார். இன்னொரு பக்கம் RSS முக்கிய புள்ளிகளையும் சந்திச்சிருக்காரு திரு நயினார் நாகேந்திரன்க. ஏன்னா ஏற்கனவே Nainar Nagendran அவர் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நேரத்துல RSS உடைய முக்கியமான தலைவர்களுக்கு பெரிய ஒரு விருப்பம் இல்லை. அதாவது ஒரு பாசிட்டிவான பார்வை அவங்க கிட்ட இல்லை. ஏன்னா RSS உடைய பின்னணி, பாரம்பரியம், அதோடு இருக்கிறவர்களை தான் பெரும்பாலும் பாஜகவில் தலைமை பொறுப்புக்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. Nainar Nagendran அவரை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சி அந்த பாரம்பரியத்துல அவர் வந்தவர். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறத பெருசா பாசிட்டிவா RSS பார்க்க கிடையாது. அது மட்டும் இல்லாம RSS பாஜகவுக்கு இடையில சமீபத்துல தேசிய அளவிலேயே சில கருத்து மாறுபாடுகள், பனிப்போர்லாம் இருந்துகிட்டு இருந்தது. இந்த நிலையில தான் மிக சமீபத்துல பிரதமர் திரு நரேந்திர மோடி அவரு RSS உடைய தலைமை அலுவலகத்துக்குலாம் போனாரு. அப்புறம் ஒரு சுமூகமான உறவு ஏற்பட்டது. இந்த நிலையில தான் Nainar Nagendran இங்க இருக்கக்கூடிய சூழலை ஒட்டியும் அதிமுகவோடு வலிமையான கூட்டணி அமைக்கணும், அப்பதான் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும், ஏற்கனவே திராவிட கட்சியில செயல்பட்டதால அந்த நெளிவு சுழிவுகளும் அவருக்கு தெரியும் போன்ற காரணங்களால நயினார் நாகேந்திரனை புதிய தலைவராக பாஜக தேர்வு செஞ்சது. இந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே அப்படியே RSS கிட்டையும் பகிர்ந்து கொள்ளப்பட்டிருக்கு. இதை ஒட்டி தான் அவங்களையும் சந்திச்சிருக்காரு, சாந்தப்படுத்தியிருக்காரு, அவங்க கிட்ட இருந்தும் ஆசையும் பெற்று இருக்கிறார். இப்ப எல்லாமே சுபம் சுபம் காட்சிகளாக மாறி இருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளை விளக்குறாங்க கமலாலயத்துல இருக்கக்கூடிய சில சீனியர் புள்ளிகள். சரி, பிரதமரை சந்திச்சார் இல்லையா, அந்த பின்னணிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் சூழல்கள், அப்புறம் அதிமுகவோடு உறுதியான கூட்டணி அமைந்தது, இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல பாஜகவுடைய கட்டமைப்பை வலுப்படுத்துவது, இப்படியான திட்டங்கள் குறித்து சிலவற்றை பகிர்ந்திருக்காரு Nainar Nagendran அப்படிங்கிறாங்க. குறிப்பா சில சாதகமான தொகுதிகள் இருக்கு, ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் இருக்கு. சோ அங்கெல்லாம் கூடுதல் கவனம் செலுத்துறப்ப நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உண்டு அப்படின்னு சில தொகுதிகள் குறித்த பகிர்தல்கள், அது சம்பந்தமான பின்னணிகள் எல்லாவற்றையும் ஒரு டாக்குமெண்டாகவும் கொடுத்திருக்காரு அப்படின்னு கூடுதல் தகவல்களை தட்டி விடுறாங்க அதே அதே சீனியர் புள்ளிகள். ஸோ Nainar Nagendran அவருடைய இந்த டெல்லி விசிட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டு பாஜகவுக்கும் கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும், டெல்லி பாஜக தேசிய அளவு பாஜகவுக்கும் ஒரு நம்பிக்கை கொடுத்ததாகவும் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸ்டாலின் கட்டளை, சுற்றி சுற்றி சிக்கல்கள் சரி கட்டுமா உதயநிதி ஸ்டாலினின் முக்கிய மூவ். அதாவதுங்க திமுகவுடைய டார்கெட்டு ஓராண்டுக்கு முன்னாடியே அவங்க தொடங்கிய டார்கெட் என்னன்னா மிஷன் டூ ஹண்ட்ரட், இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெற்றி பெறணும். இதற்காகவே ஐந்து முக்கியமான அமைச்சர்கள் அடங்கிய ஐவர் குழுவையும் அமைச்சிருந்தாங்க. அதுல துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அவருடைய ரோல் முக்கியமானதா இருந்தது. பலரையும் கூட்டணி கட்சியினரையும் சந்திச்சு பேசினாங்க. முக்கியமா உட்கட்சி பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்காகவே அணிகளையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருந்தாங்க. அதை ஒட்டி இரண்டு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை சில ஒர்க் பிளான்களையும் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்ப சூழலும் மாறி இருக்கு. ஓராண்டு இருக்கிற நேரத்துல புதிய வேலை திட்டங்களையும் வகுக்க தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக திமுகவை பொறுத்த வரைக்கும் முதன்மையாக அதிமுக பாஜக வலுவான கூட்டணி அமைஞ்சிருக்கு. இரண்டாவதாக திமுக அமைச்சர்களை டார்கெட் செய்து இப்பதான் திரு பொன்முடி, திரு செந்தில் பாலாஜி ராஜினாமா செஞ்சாங்க அமைச்சர் பதவியை. அடுத்து சீனியர் திரு துரைமுருகன் தொடங்கி பல அமைச்சர்களையும் டார்கெட் செய்கின்ற அதிமுக பாஜக விசாரணை அமைப்புகள் மூலமாக. மூன்றாவதாக புதியவர்கள், பெண்கள் இவர்களை டார்கெட் செய்து புதிதாக அரசியல் களத்துக்கு வந்திருக்கின்ற திரு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம். நான்காவதாக திமுகவுக்கு இருக்கின்ற அந்த வீக்கான சில மாவட்டங்கள், சில மண்டலங்கள். உதாரணமா சொல்லணும்னா மேற்கு மண்டலம், அடுத்து தென் மண்டலமும் இருக்கு, அதையும் பார்க்கலாம். ஐந்தாவதாக எதிர்கட்சிகள்ல களத்துல இருக்கின்ற மிக முக்கியமான விஐபிகள். சோ இந்த ஐந்தும் புதிய வடிவத்துல ஒரு நெருக்கடியாகவும் மாறியிருக்கு. இந்த சிக்கல்களை களைவதற்காகத்தான் புதிய ஃபார்முலாவையும் வகுக்க தொடங்கியிருக்காரு துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin அப்படின்னு தெரிவிக்கிறாங்க இளைஞரணி பட்டாளத்தினர். வீக் மாவட்டங்கள், விஐபி வேட்பாளர்கள், சீனியர்கள் தரும் குடைச்சல்கள். முக்கிய கட்டத்தில் udhayanidhi stalin ஒர்க் அவுட் ஆகுமா புது ஃபார்முலா? மிஷன் டூ ஹண்ட்ரட சக்சஸ் ஆக்கணும் அப்படின்னா உட்கட்சி அதை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளையும் சரி பண்ணும். மிக முக்கியமாக வீக்காக இருக்கின்ற பல மாவட்டங்கள், சில மண்டலங்கள், அதாவது மேற்கு மண்டலம் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கோம். அதுல கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு தொகுதிகளை மட்டும்தான் திமுக போன தேர்தலில் வெற்றி அடைஞ்சது. பல காணொலிகள்ல நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதிமுக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு தொகுதிகளையும் அங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க. மேற்குல இப்ப கூடுதலாக திரு செந்தில் பாலாஜி உள்ளிட்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்க கவனிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சத்தம் இல்லாம சில சேதாரங்கள் சவுத்து மண்டலத்திலும் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அதாவது போன தேர்தல்லையே மத்திய மண்டலம், சவுத்து மண்டலம் அப்படின்னு இரண்டையும் சேர்த்து ஒரு பட்டியல் போட்டோம்னா கிட்டத்தட்ட நூத்தி நான்கு தொகுதிகள். அதுல மொத்தமா வெறும் எண்பது தொகுதிகளை மட்டும்தான் திமுக கூட்டணி வெற்றி அடைஞ்சது. சவுத்து மட்டுமே எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பத்தெட்டு தொகுதிகள்ல நாற்பது தொகுதிகளை திமுக கூட்டணி வென்றது. தனிப்பட்ட வகையில திமுகவை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்லயும் பெரிய அளவுல கவனம் செலுத்தாமலே இருக்காங்க. போன தேர்தல்லையுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தொகுதிகளை காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒதுக்கியிருந்தது திமுக. அதுல பதினோரு தொகுதிகள் சவுத்துலைங்க. அதுல மேலூர், திருவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் இரண்டு தொகுதிகளை தவிர்த்து ஒன்பது தொகுதிகளை காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சது. அப்ப பெரும்பாலும் கூட்டணி கட்சிக்கு திமுக அந்த தொகுதிகளை தள்ளி விட்டுறாங்க. இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல்லையும் கூட பார்த்தோம்னா மதுரை எடுத்துக்கலாம், கன்னியாகுமரி எடுத்துக்கலாம், திருநெல்வேலி எடுத்துக்கலாம், விருதுநகர் எடுத்துக்கலாம். இப்படி பல்வேறு தொகுதிகளை கூட்டணி கட்சிக்கு தள்ளி விட்டு விடுகிறது திமுக தலைமை. திமுக தலைமைக்குன்னு தனியாக இயங்குகின்ற அந்த தனியார் நிறுவனமும் சில சர்வே எடுத்து ஒரு ஒர்க் பிளானும் போட்டு கொடுத்துருக்காங்க. சவுத்துலையும் கான்சென்ட்ரேட் பண்ணும். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல அதிமுக பாஜக கூட்டணி அங்க வலுவா இருக்காங்க. ஸோ டஃப் ஃபைட் இருக்கும். இந்த இடத்துல நேரடியாக திமுக களமிறங்கினால் கொள்கை ரீதியாக வெற்றி வாய்ப்பு பெறுவது எளிது. கூட்டணி கட்சிக்கு போறப்ப ஆளுங்கட்சியும் எந்த அளவுக்கு வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஈஸியா அவங்கள ஹேண்டில் பண்ணிடுவாங்க அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அடுத்து ஒரு குட்டி பிளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுகவோடு பெரிய நெருக்கத்தோடு இல்ல முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி வி கே சசிகலா, அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமியோடு அமமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு டி டிவி தினகரன், ஒருவேளை பாஜக கூட்டணியோடு இருந்தாலும் கூட அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே தென் மாவட்ட வாக்குகளை பிரிக்கவோ இல்லை ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம். ஸோ அந்த இடத்துல கூடுதலா இறங்கி வேலை பார்த்தா சவுத்தை முழுமையாக நம்ம அள்ளலாம் அப்படின்னும் ரிப்போர்ட்டை தட்டி விட்டுருக்காங்க. குறிப்பா திரு udhayanidhi stalin துணை முதலமைச்சர் அவருடைய டேபிளுக்கு இந்த ரிப்போர்ட் போயிருக்குங்க. ஒரு லைன்ல சொல்லணும்னா சவுத்துல இருந்து பெரும்பாலும் திமுகவினர் தான் எம்எல்ஏக்களாக சட்டமன்றத்துக்கு போகணும். இதுதான் சவுத்து உடன்பிறப்புகளுடைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்குங்க. udhayanidhi stalin வலியுறுத்துறாங்க. ஆனாலும் இதுலயும் சில பல சிக்கல்கள், நெருக்கடிகள் இருக்கு. என்னன்னா சீனியர்கள் ஜூனியர்கள் ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த ஒரு இடைவெளி நாளுக்கு நாள் அதிகரிச்சபடியே இருக்கு. களத்துக்கு புதிதாக திரு விஜய் வந்திருக்காரு, தவெக. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி திரு சீமான். இப்படி இளம் வாக்காளர்களை, பெண்கள் வாக்குகளை டார்கெட் செஞ்சு அவங்க தீவிரமா முன்னகர்றாங்க. இன்னொரு பக்கம் ஏற்கனவே எம்எல்ஏக்களாக மந்திரிகளாக இருப்பவர்களை வாக்காளர் பெருமக்கள் பார்த்து பார்த்து சலித்து போய்விட்டார்கள். அவங்க கிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்தாலும் கூட பெரும்பாலும் நிறைவேற்றி தரல அப்படின்னு ஒரு அயற்சி இருக்கு. ஜெயிக்கிற வரைக்கும் வந்து பார்ப்பாங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னும், அப்புறம் பெரும்பாலான சீனியர் அமைச்சர்கள் மீது பல்வேறு புகார்கள், பல்வேறு வழக்குகள் அப்படின்னு வரிசை கட்டி நின்றபடி இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணியும் சீனியர்களை தான் டார்கெட் பண்ணுவாங்க. குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் இப்படி பலரையும் டார்கெட் பண்ணுவாங்க. அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கணும்னா அதுல வாக்குகள் சிதறக்கூடாது அப்படின்னா இளைய சமூகத்தினருக்கு, இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கொடுக்கணும். இது udhayanidhi stalin முன்பு இருக்கிற ஒரு வாய்ப்பா இருக்கு. அவரு இளைஞரணி செயலாளரும் கூட. அந்த வகையில தான் இளைஞரணிக்கு கூடுதல் முக்கியத்துவமும் கொடுக்கணும் அப்படின்னு கருதுறாங்க. ஆனா அங்கேயும் நிறைய சிக்கல்கள். பல இடங்கள்ல சீனியர்கள், மாவட்ட செயலாளர்கள் இளைஞரணிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்ல. இப்போ உதாரணம் சொல்லணும்னா மதுரை, ராமநாதபுரம், இங்க சென்னையில பார்த்தோம்னா மாதவரம், அப்படியே சவுத்து போனோம்னா தேனி, இப்படி பல்வேறு மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான மாவட்ட பொறுப்பாளர்கள் வெர்சஸ் இளைஞர் அணியினர் ஏழாம் பொருத்தம் தாங்க. அவ்வளோ சிக்கல்கள் இருக்கு. இளைஞர் அணியினர் வேகமாக பல்வேறு கூட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து பல விஷயங்களை தீவிரப்படுத்துறாங்க.
ஆனா அதற்கு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு மாவட்டங்கள்ல இருந்து கிடைக்கிறது இல்லைங்க. இளைஞரணியினர் களத்துக்கு போறது மூலமாக புதிய சக்திகள், மாணவ செல்வங்கள்லாம் இளைஞரணி நோக்கி ஒரு கவனம் வருகிறது. ஆனா மாவட்ட செயலாளர்கள் பல இடங்கள்லயும் முட்டுக்கட்டை போடுறாங்க அப்படின்னு புகார்கள் மேலிடத்துக்கும் போயிட்டு இருக்குங்க. ஆனா மாவட்ட செயலாளர்கள் அவங்களுடைய தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அனுபவம் எப்பவுமே கை கொடுக்குங்க, இளைஞரணியை சார்ந்தவங்க எடுத்தோன்னே வேக வேகமா போறாங்க, மாவட்டங்கள் கிட்டையும் அனுசரிச்சு போகணும், அவங்களுடைய ஆலோசனைகளையும் அவங்க பெற்றுக்கொள்ளணும், பெரும்பாலும் அது மிஸ் ஆகுது அப்படின்னு அவங்க இன்னொரு பக்கம் புகார்களை தட்டி விடுறாங்க. ஸோ மாவட்ட செயலாளர்கள், அனுபவமானவர்கள், சீனியர்கள், இளைஞரணியினர், இளைஞர்கள் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு இடைவெளி இருக்கு. பல மாவட்டங்கள்ல இது வெளிப்பட்டு கொண்டிருக்கு. இந்த பிரச்சனையை சரி பண்ணணும். டார்கெட் விஐபி வேட்பாளர்கள், புது ஸ்கெட்ச், ஆனாலும் மல்லுக்கட்டு. உதாரணம் மதுரை. எதிர்கட்சிகள்ல களமாட காத்திருக்கும் முக்கியமான விஐபி வேட்பாளர்கள். அதுல பொருளாதார பலம், அரசியல் அனுபவம் கொண்ட பல்வேறு மாஜிக்களும் இருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்லணும்னா அதிமுக எடுத்துக்கிட்டா பல்வேறு மாஜிக்களும் அடுத்த தேர்தலையும் களமாட போறாங்க. அவங்கள எதிர்கொள்வதற்காகவே ஸ்பெஷல் திட்டங்கள் அந்த மாவட்டத்துக்கு ஏற்ப தொகுதிக்கு ஏற்ப வகுக்க தொடங்கியிருக்காங்க. இங்க அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா வலுவானவர் முன்னாள் அமைச்சரான திரு Sellur raju தொடர்ந்து இங்க வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்காரு. மூன்று முறை இங்க வெற்றி பெற்று இருக்கிறார். அவரை வீழ்த்துவதற்கு அப்படின்னு தனி ஸ்கெட்சும் போடப்பட்டிருக்குங்க. அந்த வகையில தான் மதுரை மாநகர் மாவட்ட செயலாளராக இருக்கின்ற திரு கோ தளபதி அவர் கையில இருந்த மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதியை அப்படியே அமைச்சர் திரு மூர்த்தி அவருடைய மாவட்டத்திலையும் சேர்த்திருக்கு திமுகவுடைய தலைமை. ஏன்னா மேற்குல செல்லூர் ராஜுவை தோற்கடிக்கணும். இதுவே தளபதியுடைய டீமுக்கு கொஞ்சம் அப்செட்டை அப்ப ஏற்படுத்தினது. அவர் கையில இருக்கின்ற சட்டமன்ற தொகுதி இன்னொருத்தருக்கு போகுதுன்னா அப்ப சரியா ஒர்க் பண்ணலன்னு அர்த்தமாகுது அப்படின்னு. இந்த நிலையில தான் இதற்கேத்த மாதிரியே தீவிரமாக பல்வேறு கூட்டங்களை இந்த தொகுதியிலையும் முன்னெடுக்குது திமுக. மூர்த்தி அவருடைய டீமு இறங்கி எல்லா இடங்கள்லையும் வேலை பார்க்க தொடங்கியிருக்காங்க. இதுலதான் சில பல கருத்துக்களும் ஓடிக்கொண்டிருக்கு. அதாவது Sellur raju அவருக்கு எதிராக மதுரை மேற்குல திரு கோ தளபதியை களமிறக்கலாமா அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கு. அவரு தற்போது வடக்கு தொகுதியுடைய எம்எல்ஏவா இருக்காரு. அவரை ஏற்கனவே மேற்குல அவருக்கு அனுபவம் இருக்கு, களமாடிய அனுபவம் இருக்கு. ஸோ அவரை அங்க மாத்தலாமா அப்படின்னு பேசப்படுது. அதே நேரத்துல ஏற்கனவே இரண்டு முறை Sellur raju கிட்ட தோற்றவர் தான் தளபதி, அதுவும் கண்ணு முன்னாடி வந்து போகுது. ஸோ இந்த இடத்துல புதியவர்களை கொண்டு வரலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனைகளும் இருந்துட்டு இருக்கு. இது மேற்கு தொகுதிக்கு மட்டும் கிடையாது, இப்படி பல தொகுதிகளையும் மதுரையை முழுமையாக வெற்றி பெற வைக்க பல புதியவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்னு சில ஆலோசனைகள் போய்கிட்டு இருக்கு. ஸோ எல்லோரையும் வாட்ச் பண்ணி கொண்டு இருக்கு அந்த தனியார் நிறுவனமும் தலைமையும். சரியா வேலை பார்க்குறவங்களுக்கு அங்க வேட்பாளராக களமிறக்கலாம் அப்படிங்கிறது தான் தலைமையுடைய எண்ணமா இருக்கு. போன தேர்தல்லையே சின்னம்மா அவர்கள் டஃப் ஃபைட் கொடுத்தாங்க Sellur raju அவருக்கு. ஒரு சின்ன உதாரணம். இதே போலதான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தனித்தனி அசைன்மெண்ட் போடுறாங்க. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா சேலம் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா இங்க பதினோரு தொகுதிகள் இருக்கு. அதுல ரெண்டாயிரத்தி பதினாறிலும் சரி இருபத்தி ஒன்னுலயும் சரி சேலம் வடக்கு தொகுதியில மட்டும் திமுக வெற்றி அடைஞ்சிருக்கு. வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன் தொடர்ந்து ரெண்டு முறை வெற்றி அடைஞ்சிருக்காரு. முழுமையாக பதினோரு தொகுதிகள்லையும் வெற்றி பெறணும் அப்படின்னு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு ஏத்த மாதிரி தான் அந்த மாவட்டத்தை சேர்ந்த ராஜேந்திரன் அவர்களுக்கு அமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்காங்க. கூடுதலாக வன்னியர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவமாகவும் முன்வைக்கிறாங்க. பக்கத்து மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா தருமபுரி ஐந்து தொகுதிகளையுமே திமுக இழந்தது. அங்க மறுபடியும் வெற்றி பெறணும் அப்படின்னு தான் மாவட்ட செயலாளர்கள்லாம் மாத்தினாங்க. கிழக்கு மாவட்ட செயலாளராக திரு தர்மச்செல்வன் போட்டாங்க. அவர் மேல நிறைய புகார்கள் சர்ச்சைகள் வர உடனடியாக மாற்றி எம்பி திரு மணியும் நியமிச்சிருக்காங்க. அதிரடி காட்ட தயங்கல. இப்ப இந்த மாவட்டங்களெல்லாம் அதிமுகவுல திரு எடப்பாடி பொதுச் செயலாளர் அவர் இருக்காரு. தருமபுரி எடுத்துக்கிட்டோம்னா திரு கே பி முனுசாமி, திரு கே பி அன்பழகன், இப்படி பலரும் இருக்காங்க. சோ விஐபி வேட்பாளர்களை ஹேண்டில் பண்ணவே புதிய திட்டங்களும் வகுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இது நிச்சயம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நம்பிக்கையாக தெரிவிக்கிறாங்க Udhayanidhi Stalin உடைய பட்டாளம். இப்படி திமுகக்குள்ளார சுற்றி சுற்றி பல்வேறு மல்லுக்கட்டுகளும் இருக்க அதை சமாளிக்கிறதுக்கே பெரும்பாடா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல கூட்டணி கட்சிகள் மூலமாகவும் சில பல குடைச்சல்கள் வருது. உதாரணம் சொல்லணும்னா காங்கிரஸ். அதே உதாரணமாக மதுரையே எடுத்துப்போமே. மதுரை மாநகருக்குள்ளார அடுத்த தேர்தலில் ஏதாவது தொகுதி வேணும் அப்படிங்கிறது காங்கிரசுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அந்த வகையில மதுரை வடக்கு, மதுரை மத்திய தொகுதியை அவங்க குறி வைக்கிறாங்க. வடக்கு எடுத்துக்கிட்டோம்னா திரு கோ தளபதி எம்எல்ஏவா இருக்காரு. மத்திய தொகுதியில அமைச்சர் திரு PTR பழனிவேல் தியாகராஜன் இருக்காரு. இதுல PTR பொறுத்த வரைக்கும் அவரை டெல்லி அரசியலுக்கு கொண்டு போக போறாங்க, அங்கதான் அவரு கவனம் செலுத்துவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டாக் இருந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மத்திய தொகுதியை காங்கிரஸ்க்கு கொடுப்பீங்களா அப்படின்னா இப்பவே எதிர்பார்க்கிறாங்க. ஆனா PTR அவருடைய ஆதரவாளர்களோ என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்க தீயா அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு, பல்வேறு நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காரு, மத்திய தொகுதியில மக்களிடம் செல்வாக்கும் பெற்று இருக்காரு. ஸோ வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லைங்கிறாங்க PTR உடைய ஆதரவாளர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. எல்லா பக்கமும் அதிகாரத்துக்கான அதிர்வேட்டுகள் பயங்கரமா வெடிச்சுக்கிட்டு இருக்குங்க ஒவ்வொரு கட்சிக்குள்ளாரையும். அதற்கேற்ற மாதிரியே ஒவ்வொருத்தரும் புது புது வியூகங்களையும் வகுத்தபடி இருக்காங்க. யாருடைய வியூகம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது மக்கள் கையில தான் இருக்கு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.